ஓசூரில் தமிழக அரசை கண்டித்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினர் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாநகர மாவட்ட கழக சார்பில் தமிழக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராம்நகர் அண்ணா சிலை முன்பு மாநகர மாவட்ட செயலாளர் எம் ராமசாமி ரெட்டி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேமுதிகவின் மாநில விவசாய அணி செயலாளர் ஆர் என் ராமலிங்கம், தலைமை கழக பேச்சாளர் ஏ அலிஜான் பங்கேற்று கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தியும், அண்ணா பல்கலைக்கழகம் மாணவி பாலியல் வன்கொடுமை கண்டித்தும், தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் மற்றும் கஞ்சா புழக்கத்தை தடுக்க தவறிய தமிழக அரசை கண்டித்தும், தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தியும் தமிழக அரசுக்கு எதிரான முழக்கங்களை வரவேற்புரையாற்றினார். மேலும் எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் தமிழகத்தில் இருந்து கர்நாடகாவிற்கு செல்லும் பேருந்துகளில் பேருந்து கட்டணம் உயர்வை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது ஓசூர் மாநகர மாவட்ட அவைத்தலைவர் ஏ சரவணன் நன்றி உரையாற்றினார். ஓசூர் மாநகர மாவட்ட துணை செயலாளர் பி ராஜசேகர் முன்னிலை வகித்தார். தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் எஸ் கண்டராயன், வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜி அப்பையா, மாநகர மாவட்ட கழக செயலாளர் பொருளாளர் அறிவழகன், மாநகர மாவட்ட கழக துணை செயலாளர் எம் எம் வெங்கடேஷ், எம் வடிவேல், மாநில செயற்குழு உறுப்பினர் எம் மணி, மாநகர மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஜி ஈஸ்வரன், பொதுக்குழு உறுப்பினர்கள் எச் மஞ்சுநாத், வாசுதேவன், பார்த்தசாரதி, வெங்கடேஷ், கோபி, விநாயகமூர்த்தி, வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள் ஆறுமுகம், வரதராஜ், முருகானந்தம், முனிராஜ், மூர்த்தி, சந்தோஷ், சுரேஷ், சத்யநாராயண ரெட்டி, முனிராஜ், ராமச்சந்திரன், சதீஷ், நாகராஜ், அரவிந்த், தெற்கு ஒன்றிய நிர்வாகிகள் M G Ramachandran, E T Murugesan, Uma Srinivasulu, Akbar Ali, Mallesh, Chandrappa, Govindaraj, பகுதி செயலாளர் மாரிதாஸ், செல்வராஜ், ரமேஷ், நந்தீஷ், தொழிற்சங்கம் ரகுராமன், பிரகாசம், லட்சுமி காந்தார், ஆட்டோ சந்திரன், கிருஷ்ணன், D M D K I T wing Kandan, Thennarasu, Chandru, Siva, captain மன்றம் குமார், ராஜா, பாலசுப்பிரமணியன், ரத்னகுமார், எல்லப்பன், இளைஞரணி ஆனந்த், சக்திவேல், சுரேஷ்குமார், நாகராஜ், விஜயகுமார், குருமூர்த்தி, மகளிரணி பிரியா, ஜோதி, சித்ரா, ஆரோக்கிய ராணி, வர்த்தக அணி பொன்னரசு, கணேசமூர்த்தி, ஜெகநாதன், கிருஷ்ணன், கபில் யாதவ், கலை இலக்கிய அணி மாரியப்பன், மாருதி, முகமது யூசுப், ஹரிஹரன், சேகர், பொறியாளர் அணி சகாதேவன், பிரகாஷ், சிவசங்கர், ஜீவா, வரதப்பன், பரத், வட்ட செயலாளர்கள் சுப்பிரமணி, சிவா, இளங்கோ, எல்லப்பா, மாதேஷ், சரத், சங்கர், மூர்த்தி, கார்த்திகேயன் உட்பட ஏராளமான தேமுதிகவினர் பங்கேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
முற்போக்கு திராவிட கழக ஒசூர் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் தமிழக மக்கள் இன்பத்தோடு கொண்டாடுகின்ற இந்த பொங்கல் திருநாளை கொண்டாட வேண்டாம், உங்களுக்கு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் கிடையாது என்று சொன்ன ஸ்டாலின் அரசை கண்டித்தும் அதை நீங்கள் தந்தே ஆக வேண்டும் என்று வற்புறுத்தியும், அது மட்டும் இல்லாமல் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த அவல நிலையை நான் சொல்வதற்கு எனக்கு வெட்கமாக இருக்கின்றது. அதை நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருப்பதற்காகவும், அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் தினந்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள் கடத்தல், கஞ்சா புழக்கம் என்று மாநகராட்சி முதல் பட்டி தொட்டி வரை நடந்து கொண்டிருப்பதை ஸ்டாலின் அவர்களே நீங்கள் பார்க்கும் பார்க்காமல் இருப்பதற்காக கண்டித்து, அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் பெய்த மழையின் காரணமாக விவசாயிகள் எவ்வளவோ பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் உங்கள் திமுக அரசு தூங்கினே பார்த்து நிற்கிறது கண்டித்தும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கு வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வரலாற்றுக்கு பேர் போன இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தகுதியோடு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற இந்த ஒசூர் மாநகரம் இதற்கு முன்பு எந்த கட்சியின் கோட்டையாக இருந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இனி நடைபெறுகின்ற எந்த ஒரு தேர்தலிலும் இந்த ஒசூர் மாநகர் மாவட்டத்தை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கோட்டையாக மாற்றி காண்பிப்பேன் என்று சொல்லி இரவின்றி பகலின்றி கட்சி பணியே தன் வீட்டு பணி என செய்து கொண்டிருக்கின்ற ஒசூர் மாநகர் மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர் என் பாசத்திற்குரிய அருமை அண்ணன் என் ராமசாமி ரெட்டி அவர்களே, நல்ல.